காலுக்கு போடும் சாக்ஸ் தானே, அழுக்கை போட்டால் என்னன்னு மாட்டிடாதீங்க. பிறகு மருத்துவமனைக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சில பழக்கங்கள் நம் வாழ்வில் சாதாரணமாக தொடங்கி ஒரு கட்டத்தில் பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். அப்படி ஒரு பாவனையே அழுக்கான சாக்ஸ் அணிந்து வாழும் பழக்கம். இதை பற்றி பலர் கவனம் செலுத்துவதில்லை. ஆனால் இதன் விளைவுகள் சில சமயங்களில் உயிரை கூட மாய்த்துவிடக்கூடிய அளவிற்கு இருக்குமா. குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் இந்த விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். தினமும் மனிதனின் காலில் வியர்வை ஏற்படும். அந்த வியர்வை சாக்ஸ் உறிஞ்சிக் கொண்டிருக்கும். ஒரு நாள் கழித்து அந்த சாக்ஸ் சுத்தம் செய்யப்படாமல் மீண்டும் பயன்படுத்தப்படும் போது அந்த சாக்ஸின் உட்புறத்தில் ஏற்கனவே சேர்ந்து கிடக்கும் நம் உடலின் கழிவுகள், உயிரணுக்கள், தூசு மற்றும் வெப்பத்தால் ஊட்டமடைந்த பூஞ்சை மற்றும் பாக்டீரியா அனைத்தும் சேர்ந்து ஒரு உயிர்கொல்லி சூழலை உருவாக்குகின்றன. இந்த சூழலில் காலில் ஒரு சிறிய புண் இருந்தாலோ அல்லது சொடுக்கோ வெடிப்போ இருந்தாலோ அந்த இடத்தில் பாக்டீரியா நுழைந்து விரைவில் தொற்றை ஏற்படுத்தும். சிலர் ஒரே சாக்ஸை 3 நாட்கள் வரை பயன்படுத்துவதும் ஒரு வாரத்திற்கு ஒரு முறைதான் கழுவுவதும் பார்த்துக் கொள்ளப்படுகிறது. ஆனால் தொடங்கும் ஒரு சிறிய துளி புண்ணை மெதுவாக ஆழமான புண் நோயாக மாற்றி கேங்க்ரீன் எனப்படும் மிகவும் ஆபத்தான நிலைக்கே கொண்டு செல்லும். கேங்க்ரீன் என்றால் புண் உள்ள பகுதியில் சதை சாகிவிடும் நிலையில் இது கால் முழுவதும் பரவி இறுதியில் அந்த பகுதியை அகற்ற வேண்டிய நிலைக்கே கொண்டு செல்லும். சர்க்கரை நோயாளிகளுக்கு காலில் நரம்புகள் பலவீனமாகி உணர்ச்சி இழந்து போயிருக்கும். அவர்களுக்கு காயம் ஏற்பட்டாலும் அதை உணர முடியாத நிலை ஏற்படும். இதை நியூரோபதி என்று கூறுகிறார்கள். இந்த நிலையில் ஒரு சிறிய அறை இருந்தாலும் அதை தெரியாமல் தொடர்ச்சியாக அழுக்கு சாக்ஸ் அணிவதால் பாக்டீரியாவை ஊட்டுவது போலாகிறது. மேலும் சர்க்கரை நோயாளிகளின் இரத்த ஓட்டமும் குறைவாகவே இருக்கும். இதனால் புண்கள் ஆறுவதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், வெள்ளை அணுக்கள் அனைத்தும் குறைவாக இருக்கும். இதுவே புண்களை ஆழமாக்கி பரவ வைக்கும். அது மட்டுமல்ல, சாக்ஸ் இறுக்கமாக இருந்தால் அது இரத்த ஓட்டத்தை மேலும் தடுக்கும். உணர்விழந்த அந்த இடங்களில் மேலும் ஈரப்பதத்தை உருவாக்கி பூஞ்சை வளர்ச்சிக்கும் வாய்ப்பு உருவாகும். இதனால் ஒரு சாதாரணமாக தோன்றும் சாக்ஸை கழுவாமல் அணிதல் நரம்பு மற்றும் இரத்த ஓட்ட பாதிப்பை இணைத்து ஒரு தீவிர நிலைக்கு கொண்டு செல்லும். மருத்துவ ரீதியில் இது ஒரு நேரடி உயிர் விபத்து நிலையாகவே கருதப்படுகிறது. ஆனால் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இது ஒரு எளிய அலட்சியமாகவே தெரிகிறது என்பதே வேதனை. மருத்துவர்களின் கூற்று ஒன்றும் பயமுறுத்துவதற்காக அல்ல. இதுவரை மருத்துவத்தில் நேரடியாக சாக்ஸ் காரணமாகவே புண் ஆழமடைந்த நோயாளிகள் எண்ணிக்கையில் அதிகரித்து வருவதை வைத்துதான் இந்த செய்தி வெளியாகிறது. குறிப்பாக வேலைக்கு செல்லும் ஆண்கள், பள்ளி செல்லும் மாணவர்கள், பள்ளிக்கூட பருவத்தை கடக்கின்ற இளம் பிள்ளைகள், விளையாட்டு வீரர்கள், அதிகமாக நகரும் தொழிலாளர்கள் போன்ற பலரும் சாக்ஸ் அணிவது வழக்கம். இவர்களில் பலர் நாள்தோறும் சாக்ஸ் சுத்தம் செய்வதை தவிர்த்து ஒரே ஒரு ஜோடியை நாட்கள் கடந்து பயன்படுத்துகிறார்கள். இது அவர்களுக்கே தெரியாத விலை உயர்ந்த தவறாக மாறும். இதற்கான தீர்வு மிகவும் எளிமையானது.
தினசரி சாக்ஸை கழுவ வேண்டும். கழுவும் போது கிருமி நாசினி சோப்பை பயன்படுத்துவது நல்லது. சூரிய ஒளியில் உலர்த்தி ஒவ்வொரு முறையும் ஈரமில்லாத சாக்ஸையே அணிய வேண்டும். சாக்ஸின் அடியில் துளை, வெடிப்பு, ஈரப்பதம் போன்றவை இருந்தால் உடனடியாக மாற்ற வேண்டும். மருத்துவ ரீதியாக தினமும் ஒரு ஜோடி சாக்ஸ் அணிந்து அதை கழுவி உலர்த்த வேண்டும் என்பதே சரியான நடைமுறை. அழுக்கான சாக்ஸ் உங்கள் உடலின் பெரிய எதிரியாக மாறலாம். குறிப்பாக நோயாளிகள் உடனடியாக இதை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். சுகாதாரமான வாழ்க்கை என்பது சிறு பழக்கங்களில் தொடங்கும் என்று டாக்டர் விஜி உறுதியாக கூறுகிறார். சுமாரான ஒரு சாக்ஸுக்கு நாம் செலுத்தும் கவனமே நம் காலையும் உடலையும் பாதுகாக்கும் அங்கமாக இருக்கிறது என நாம் உணர வேண்டும். மிக சாதாரணமாக தோன்றும் இந்த விஷயத்தையே நாம் அடுத்த கட்டத்தில் உயிர்காப்பு நடவடிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம் இது.